Hi, Balaji Nagar second street எங்க இருக்கு?
இப்ப நீங்க அங்கதான் இருக்கீங்க. யார பார்க்கணும்?
ஐம்பத்தொன்னாம் நம்பர் வீட்டுக்கு போகணும்.
ஐம்பத்தொன்னா எதிர் வீடு தான், ஆனா அது காலியெல்லாம் இருக்கு.
நாங்க தான் அங்க குடி வர போறோம்.
அப்படியா? ஐ சி.
போலாம்.
ஏண்டி தனலட்சுமி, புது வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி புளியார் சுழி போட்டியா? நான் என்ன ஊமையா? மீசைக்கு மேலையும் கீழையும் அசைது, இதை பார்த்தா உனக்கு வாயா தெரியல? முந்திரி கொட்டை மாதிரி உனக்கு என்னடி பேச்சு? அதுவும் ஒரு ஆம்பளை கிட்ட.
நான் சாதாரணமா தான் கேட்டேன்.
ஏண்டி அது இந்த ஐயம் பெருமாள் கண்ணுக்கு சாதாரணமா தெரியலையேடி. அந்த காரணியும் ஒரு பொம்பளை உட்கார்ந்துருக்கா, அவ முகத்துல என்ன நிதானம், என்ன சாந்தம், என்ன ஒரு அமைதி. அவளை பார்த்தாவது நீ திருந்திரி.
நீங்க திருந்தவே மாட்டீங்க. அவ தெரு பேரு தானே கேட்டா, உங்க முகத்துல ஒரு திருவிழாவே தெரிஞ்சதே. அவ யாரு, எங்க தங்கியிருக்கா, எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா?
அம்மா,
என்ன பழக்கம் போல உங்க அப்பாவுக்கு வக்காலத்தா? எல்லாம் எனக்கு தெரியும்.
வாங்கய்யா, வாங்கம்மா, வாங்க. உங்களுக்காக இந்த புரோக்கர் பொன்னம்பலம் சூப்பர் வீடை செட்டப் பண்ணி வச்சிருக்கேன். வலது காலை எடுத்து உள்ள வச்சு வாங்க வாங்க. ஐயா, இதான் பூஜார, நல்லா பாத்துக்குங்க.
ஃப்ரண்ட்ல ஹால் சின்னதா இருக்கு, அதுவும் பூஜை ரூம் ரொம்ப சின்னதா இருக்கே.
சாமி படத்துல தானே இருக்க போறாரு, படுத்தா பொருள போறாரு, அது போதும்,
இதுதான் மாடிக்கு போற படிக்கட்டு. வாங்க, பார்த்து வாங்க, சைக்கிள் போகுது. இதுதான் ஸ்டோர் ரூமு, உள்ள பாருங்க. அடுத்தது முக்கியமானது பாத்தீங்களா, இதுதான் பெட்ரூம்.
ஏங்க, இதுல கட்டில் போட்டா நடக்கவே முடியாது போல இருக்கே.
அது போதும். நம்ம தானே இருக்க போறோம்.
இல்ல, ஒரு வீடுன்னு பார்த்தா எல்லா சௌகரியத்தையும் பார்க்க வேண்டாமா?
எல்லா சௌரியம்னா
அப்பா,
என்னப்பா உங்க அம்மாவை சொன்னதும் உனக்கு தாங்கலையாப்பா?
ஐயா அங்க பாருங்க, பால்கனியை போய் பாருங்க.
எதிர் வீடு ரொம்ப நல்லா கட்டியிருக்காங்க.
டாக்டர் விடம்மா, இந்த ஏரியாலேயே பெரிய டாக்டர், தங்கமான மனுஷன்.
ஏன்பா நீ வீட்டுக்கு மட்டும்தானே புரோக்கரு?
ஆமா.
ஏண்டி தனலட்சுமி, வந்த வீட்டை பாருடினா எந்த வீட்டையும் இல்லாம பாக்குறேடி. முதல்ல வீட்டை பாப்ப, அப்புறம் அந்த வீட்டு கேட்டை பாப்ப, அப்புறம் அந்த வீட்டுக்காரன் உன்னை நோட்டம் பாப்பான். உன்னை கட்டிக்கிட்டதுக்கு நான் எத்தனை வீடு நீ மாத்துறது?
இந்த வீடே போதுங்க.
அம்மா
என்னப்பா தச்சிட்டியா?
தச்சிட்டம்மா. நீங்க அளவே கொடுக்காம தைக்க சொல்லிட்டீங்க. நான் பிந்து கோசம் நினைச்சிட்டு குத்து மதிப்பா தச்சிட்டேன். இதை யாருமா மாட்டிக்க போறா?
தச்சிட்டல, போ. மேரி, மேரி, இங்க வா, போய் இதை மாத்திக்கிட்டு வா போ.
എന്തിനമ്മേ?
இந்த ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு வா போ. ஐயோ, எல்லாத்துக்கும் அபிநயம் முடிக்க வேண்டியதா இருக்குது.
അമ്മേ, ഈ ഡ്രസ് നന്നായിട്ടില്ല. என்னம்மா, என்ன அசிங்கம்?
வாய் மூடு. பழைய ட்ரெஸ் இவ போட்டுக்கிட்டு அழுக்கி குலுக்கி நடந்தப்ப என் வயிறு கலங்குனது எனக்கு தாண்டி தெரியும். இனிமே இந்த ட்ரெஸ் எடுக்கவே கூடாது போ.
എന്തോ അമ്മേ?
இனிமே இந்த ட்ரெஸ்ஸ கழட்டவே கூடாது போ.
மகாலட்சுமி, என் நிலவரம் எல்லாம் உனக்கு தெரியும். எனக்கு எல்லா சௌகரியமும் வசதியும் பெருகணும். தனலட்சுமி, தனலட்சுமி,
என்னங்க?
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் நியூஸ். இந்த வீட்டுல நான் உன்னை மகாராணி மாதிரி நடத்த போறேன். நாலு பேர் பாக்குற மாதிரி நீ தோட்ட வேலை செய்யற, கடை கட்டிக்கு போற, அப்புறம் பாக்குற எவனும் நான் உன்னை சௌகரியமா வச்சுக்கலன்னு என்ன தப்பா நினைக்க கூடாது பாரு. உன் சந்தோஷம் தான் ஏன் சந்தோஷம். ஆகையினால நீ எப்போ சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தோட்டக்காரன் டிரைவர் வேலைக்கெல்லாம் ஆளுகளை அப்பாயின்மெண்ட் பண்ண போறேன். அவங்க எல்லாம் வந்திருக்காங்க, போய் இன்டர்வியூ பண்ணிட்டு வந்துடுறேன். வணக்கம் ஐயா. பாய்ஸ், எல்லா இடத்துலயும் அறுபது வயசை டச் பண்ணிட்டாலே ரிட்டையர்மெண்ட்டை கொடுத்துருவானுங்க. ஆனா எழுபது வயசை கிராஸ் பண்ணவங்களுக்கு தான் இந்த ஐயம் பெருமாள் அப்பாயின்மெண்டே கொடுப்பான். அது ஏங்கிறது எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம்.
அந்த ரகசியம் எனக்கும் தெரியுங்க.
என்னது உனக்கும் தெரியுமா?
ஒரு கிழவனோட வேதனை உங்க மாதிரி ஒரு கிழவருக்கு தானே தெரியும்.
I say get out. ஏன்பா உன் பேர் என்ன?
என் பேரு கமலக்கண்ணு. ஒரு வருஷமா கமல காந்தின்னு மாத்தி வச்சுக்கிட்டேன்.
ஆமா, என்ன என்னமோ பச்சை குத்தி இருக்கிய, அம்மன் படம் மாதிரி தெரியுது.
ஈழத்தம்மனு குருபாணி படம் பார்த்த அன்னைக்கு குத்திக்கிட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்ன எதால குத்துவேன்னு எனக்கே தெரியாது. Get out. நீ எதுக்கு வந்திருக்க? தோட்ட வேலைக்கா?
ஆமாங்க.
உனக்கு பிடிச்ச தோட்டம் எது?
பழத்தோட்டம் பத்து தடவை பார்த்திருக்கேனே.
ஊர் எது?
பூந்தோட்டம்.
பரவாயில்ல, உனக்கும் தோட்டத்துக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது.
ஆமாங்க.
இது என்ன பூவு?
ஐயோ, கண்ணுக்கு சரியா தெரியலையே.
பார்வை ரொம்ப வீக்கு போல இருக்குது.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏன்
எனக்கு கண்ணு நல்லாவே தெரியுங்க. இது அது அதோ பாருங்க, சிட்டு ஜீன்ஸ் பேண்ட், கருப்பு கலர் டீ ஷர்ட்டு.
சிட்டா டீ-ஷர்ட்டா?
அங்க பாருங்க தொங்குது.
என்னய்யா
கழுத்துல செயின்.
ஏண்டா கிட்ட இருக்கிற பூ தெரியல, எட்ட இருக்கிற பொண்ணு தெரியுதா? Get out! என்னய்யா விரலெல்லாம் மோதிரம்?
இதுக்கு பின்னாடி ஒரு கதையே கீதுங்க.
பின்னாடி நடந்த கதையெல்லாம் வேணாம், இதுக்கு முன்னாடி நடந்த கதையை சொல்லு.
நான் எந்த வீட்டுக்கு வேலைக்கு போனாலும் அந்த வீட்டு வேலைக்காரி எனக்கு செட்டப் ஆயிடுவா. அதுக்கு அடையாளமா ஒரு மோதிரத்தை மாட்டிடுவா. அதாங்க இதெல்லாம்.
சுண்டு விரல மட்டும் மோதிரத்தை காணோம்.
இந்த ஒரு விரல் தாங்க பாக்கியாக்கியது. கடவுள் எப்பதான் கண்ணு தரப்பானோ?
கடவுளை கண்ணை திறக்க விட மாட்டேன், அதுக்கு முன்னாடி உன் கண்ணை நோண்டிடுவேன். Get out! என்னய்யா யூனிஃபார்மோட வந்துட்ட? இனிமே இன்டர்வியூ பண்றதுக்கு என் உடம்புல தெம்பு இல்ல. உன்னை தோட்டக்காரனா அப்பாயிண்ட் பண்ணிட்டேன். யோ என்னையா உடனே குனிற?
ஐயா
யோ என்னத்தையா தேடுற?
ஐயா, உங்க காலை தேடுறங்க.
கால் இங்க இருக்கியா? நீ தான் இந்த வீட்டுக்கு சரியான ஆள். ஓகே ஓகே, அப்படியே இரு. உன் பேர் என்ன?
காலுங்க.
அதுதான் உடம்புல ஒரு ஓரமா தொடப்பு குச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்க. பேரை சொல்லியா?
வேலுங்க, டிரைவர் வேலைக்கு வந்திருக்கேன்.
டிரைவிங் லைசன்ஸ் எங்க?
இருக்கு, இந்தாங்க.
என்னையா இது ஓலைச்சுவடியை காட்டுற?
எங்க காலத்துல லைசன்ஸ் இப்படிதாங்க கொடுத்தாங்க.
யோ நீ டிரைவர் தானா இல்ல ஆவியா?
சத்தியமா டிரைவருங்க, ரொம்ப ஆவி வந்த டிரைவருங்க. இது வரைக்கும் ஒரு ஈ கொசு மேல கூட வண்டி ஏத்துன இல்லைங்க.
சத்தியமா?
சத்தியமா.
இந்த சாவி காரை எடு.
கை கொடுங்க.
குடுக்குறேன்.
வண்டி எங்க இருக்குங்க?
போ. கரெக்டான பாத்தி மாட்டிக்கிச்சு, நீ பயமே இல்ல.
என்னம்மா அது அசிங்கம்?
தர்மார் தாயே, நீ தான் காப்பாத்தணுமா? ஒன்னும் புரியலையே.
என்னையா தீபாராதனை காட்டுற? வெரி குட், வண்டியை ஓட்டு.
கேட் எங்க இருக்குது?
ஏட்டா?
ஐயா, நான் முதல்ல என் மகனை தான் இங்க வேலைக்கு அனுப்புறதா இருந்தேன். ஆனா நீங்க சின்ன வயசு பசங்களை நம்புறது இல்ல, கிழவனுக்கு தான் வேலை கொடுப்பீங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் வந்தேன். ஐயா, எனக்கு வண்டி ஓட்டத்துல நினைச்சாங்க. மகனுக்கும் வேலை இல்ல, குடும்பத்துல வறுமையா வறுமை. வண்டி ஓட்டி பத்து வருஷம் ஆச்சு, டச் விட்டு போச்சு. நான் எப்படியாவது சமாளிச்சு வண்டி ஓட்டிடுறேன் ஐயா. வேலை இல்லைன்னு மட்டும் சொல்றாங்க ஐயா. ஐயா,
டீச்சர்
வாலிபமே வா வா வா, தேன்மழையே தா தா தா.
ஏண்டா என்னைக்காவது வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கியா? வியாபார நேரத்துல வெளியே போகாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உனக்கு.
முதலாளி கோவப்படாதீங்க, நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சா எனக்கு மாலை போட்டு நீங்க வரவேற்பீங்க.
என்னது அது?
மதன காம லேகியம். நம்மள மாதிரி கிழவங்களுக்கு முதுமைக்கு திரை போட, இளமைக்கு இறை போட பவர்ஃபுல் நிவாரணி.
ஏண்டா பொறுக்கி, எங்க பொறுக்குனே?
பிளாட்பாரத்துல தான்.
ஏண்டா பஜார்ல கடை போட்டு பல லட்சம் ரூபாய் சரக்கு போட்டு மேல ஃபேனை போட்டு கீழே போனை போட்டு உனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளமும் போட்டு கடையில வச்சா இந்த பிளாட்பாரத்துல பொறுக்கிற புத்தி இன்னும் உன்னை விட்டு போகல. உன்னை சொல்லி குத்தம் இல்லடா, இந்த ஊரை ஏமாத்துறதுக்குன்னே லேகியம் சூரணன்னு விக்கிறானுங்களே, அவனுங்களை நாலு சாத்து சாத்துனா தான் சரியா வரும். நகரா நகரா நகரா.
வேண்டாம் முதலாளி.
மகா மகா ஜனங்களே, இது சாதாரண லேகியம் இல்லை. அரோகரா காட்டிலே அம்பேல் மூலிகையாலே கோவிந்தா கோவிந்தா சாமிகள் கண்டுபிடிச்ச மதன காம லேகியம்.
இந்த மதன காம லேகியத்தோட பெருமையை சொல்ல தமிழ்ல வார்த்தையே இல்ல.
அப்படின்னா இந்தியில போல.
நிறுத்துங்கடா. உங்களுக்கு எவ்வளவு தில் இருந்தா ஏன் மருந்து கடைக்கு முன்னாடி எதிர்கடை போட்டு இங்க ஊரை ஏமாத்திக்கிட்டு இருப்பீங்க. டேய், நானா கடையை அடிச்சு காலி பண்றதுக்கு முன்னாடி நீங்களா அதையெல்லாம் பொறுக்கிட்டு ஓடிடுங்க.
மகா மகா ஜனங்களே, பாருங்க இந்த அநியாயத்தை. எங்க மருந்து விற்பனையை பார்த்து தொழில் ரீதியா பயந்து எங்க மதன காம லேகியத்தை பத்தி கேவலமா பேசுறாரு.
அப்படி என்னடா மகிமை?
அப்படி கலந்து சொல்றேன், சன்னியாசம் போனவன் சம்சாரத்தை தேடி வருவான்.
வயசான கிழவனுக்கு வாலிப வேகத்தை கொடுக்கும்.
அதங்காப்பிட்டாரி மனைவியை அடிபடிய வைக்கி
சில கிழவனுங்க சின்ன வயசு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க மேல சந்தேகப்படுவாங்க.
வீட்டை விட்டு போகும்போது பொண்டாட்டியை கூட்டிட்டு போக மாட்டான், பூட்டிட்டு போவான்.
அறுபது வயசு கிழவனை தான் வேலைக்கே வைப்பாங்க.
இது மட்டுமல்ல, பொண்டாட்டி பூ வச்சா சந்தேகம், பொட்டு வச்சா சந்தேகம், புது புடவைய கட்டினா சந்தேகம்.
அது மட்டுமா, மாடு மேல நின்னா
இந்த பலவீனம் உள்ளவர்கள் ஒரு மண்டலம் எவ்வளவு நாள் ஐம்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த மதனகாம லேகியத்தை சாப்பிட்டு வந்தா நீங்க சொல்றபடி அவங்க பொண்டாட்டி ஆடுவா.
ஐம்பத்தெட்டு நாள்.
அவளை நீங்க இங்க விட்டுட்டு அஞ்சு வருஷம் துபாய்க்கு போய் ஹாயா வேலை செய்யலாம். இங்க தானா பொறுக்கு குழந்தை. என்ன சொல்ற?
ஆமாங்க.
ஏங்க நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானுங்களா?
என்ன வார்த்தை கண்டுபிடிச்சீங்க? இந்த லேகியத்தை கண்டுபிடிச்ச என் மூணாவது தாத்தா மேல சத்தியம், பட்டி தொட்டி எல்லாம் பரப்பன என் இரண்டாவது தாத்தா மேல சத்தியம், இதை எனக்கு கத்துக் கொடுத்த ஒன்னாவது தாத்தா மேல சத்தியம்.
அம்மா, இந்த தாத்தா யாரு?
யார பார்த்து தாத்தானே? அவர் என் புருஷன், ஆம்பளை சிங்கம்.
இந்த லேகியத்தோட மகிமையை தொடர்ந்து காட்டுற. அடியே அலங்காரவல்லி, வா இந்த பக்கம் உட்காரு.
அத்தா வந்துட்டேன்.
என்னங்க ஆம்பளை சிங்கம் உக்கார சொன்னா படுத்துக்குச்சு.
அதுதான் இந்த லேகியத்தோட மகிமை. நிக்க சொன்னா உட்காருவா, உட்கார சொன்னா படுத்துருவா. பத்து வருஷமா தமிழ்நாட்டிலேயே சிறந்த தம்பதிகள் நாங்க தான் பாராட்டு பத்திரம் வாங்கியிருக்கோம். எங்கடி அந்த பில்ல காட்டா பாருங்க, எல்லாம் இந்த லேகியத்தோட மகிமை.
ஆம்பளை சிங்கம், நான் உனக்கு உங்க லேகிய வியாபாரத்தை விரிவுபடுத்துற விஷயமா தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கிறேன்.
நான் இந்த லேகியத்தை வெறும் வியாபார நோக்கத்தோட மட்டும் ஆரம்பிக்கலீங்க. காலையில எந்திரிச்சு பேப்பரை விரிச்சா அவன் பொண்டாட்டியை இவன் இழுத்துக்கிட்டு போனா, இவன் பொண்டாட்டியை அவன் இழுத்துக்கிட்டு போனா, பொண்டாட்டி மேல சந்தேகப்பட்டு தலையை வெட்டுனா, எங்க பார்த்தாலும் கள்ளக்காதல். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த லேகியத்தை தயாரிச்சு நம்ம சமுதாயத்துக்கு ஒரு சேவை செஞ்சுக்கிட்டு வர்றேங்க.
உங்க சேவையில இந்த ஏழைக்கும் கொஞ்சம் பங்கு கொடுக்க கூடாதா? உங்க லேகியத்தை தமிழ்நாடு பூரா விற்கிற உரிமையை நீங்க எனக்கு தரணும்.
அதுல ஒரு சின்ன சிக்கல்.
என்ன?
என் பொண்டாட்டி தான் என் பிசினஸுக்கே மூலதனம். அவளை கேட்காம நான் எதையுமே பண்றதில்லை.
ஐயோ, அந்த பத்தினி தெய்வத்தை நான் மறந்துருவேனா? பத்திரத்துல அவங்க பேரையும் சேர்த்திருக்கேன். இந்தாங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸ். பிசினஸ் ஓன்னு போச்சுன்னா பாதி பாதி ஷேரு.
ஐயோ, என் பொண்டாட்டி பத்தினி தெய்வமே.
ஆமா, அந்த லேகியக்காரனை விட்டுட்டு எப்ப என் கூட ஓடியார போற?
ஏயா, ஓடி போறதுன்னா கையில நாலு காசு வேணாமா?
அவனே அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் நடு ரோட்ல அல்லாடிட்டு இருக்கான். அவன் எப்ப காசு சேர்க்கறது, நாம எப்ப ஓடி போறது?
அவசரப்படாதியா, எவனாவது ஒரு இழுச்சவாயன் கிடைக்காமல போயிடுவான். லம்பா ஒரு அமௌண்ட் கிடைச்சதும் கலவனுக்கு நாமத்தை போட்டுட்டு நாட்டை விட்டு போயிடுவோம்.
கள்ளி நீ.
நேரம் நல்லா இருக்கு. பேனாவை கையில பிடிங்க.
கை அடிங்க. ஹோட்டலுக்கு வந்தாலே உங்க சில்மிஷம் தாங்க முடியல.
என்ன ஒரு இனிமையான குரல்! இந்த குரலை நான் கனவுல கூட கேட்டதில்லையே.
இல்ல, இது எங்கேயோ கேட்ட குரல்.
எங்க? அங்க பாருங்க, வாழைத்தண்டு மாதிரி காலு பள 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 பளன்னு மின்னுது. இப்படி ஒரு காலை என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லை.
இந்த பாதத்தையும் கொலுசையும் நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேன்.
நீங்க எங்கேயோ கேட்டதையும் பார்த்ததையும் என் வாழ்நாள்ல பார்க்காததையும் கேட்காததையும் நான் இப்பவே பார்த்தாகணும். படிச்சு படிச்சு சொல்லி நூறாவது தடவையா எனக்கு துரோகம் பண்ணிட்டியடி சண்டாளி.
நில்லு நில்லு. என்ன இது? திருஷ்டி. திருஷ்டியா? நீயே ஒரு திருஷ்டி, நீ திருஷ்டி சுத்துறியா? அவன் அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரிதான் அவன் அவன் வேலை செய்யணும். நீயே ஒரு பஞ்ச பரதேசி. பத்து மீட்டர் தள்ளி நில்லு. வா வா.
வாங்க முதலாளி, வாங்க உட்காருங்க.
டேய், கீழே இறங்கு, இறங்குடா. அவன் அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி தான் அவன் அவன் வேலை செய்யணும். பண ஓலையில லைசன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கிற நீ பழைய காரைத்தான் ஓட்டணும். நான் அந்த காரை வித்துட்டேன், உன்னையும் வேலையிலிருந்து நிறுத்திட்டேன்.
முதலாளி, ஓல்ட் is கோல்டுன்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லுவீங்களே, இப்படி ஒரே மாறிட்டீங்களே முதலாளி.
காலத்தின் கட்டாயம் வேலு, நீ சம்பளத்தை வாங்கிக்கிட்டு கழட்டிக்கோ.
முதலாளி, ஒருத்தர் ஆறு வயசுல அனாதை ஆகலாம், அறுபது வயசுல அனாதை ஆகலாமா? ஒரு கிழவனை இன்னொரு கிழவன் ஆதரிக்கிறதானே முறை.
இதுக்கு மேல பேசன விழும் அற. Get out. <laughs> டாய் ஐசக் பீட்டர், பைத்தியக்கார டாக்டர், <laughs> நீ மூடின காரத்தான வாங்கின, நான் பாடுறா திறந்த காரிய வாங்கியிருக்கேன். <laughs> இது வேற நடுவுல.
முதலாளி, பூனை குறுக்க போகுது, கெட்ட சகனம், போகாதீங்க.
டேய், அமெரிக்காக்காரன் கம்ப்யூட்டர் பண்றான், ரஷ்யாக்காரன் ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்கான். இந்த சகுனம் பாக்குறதுனால தான்டா நீங்க எல்லாம் உருப்படுறது இல்ல.
யோ ஐயம்பெருமாள், இந்த ஏழையை எட்டு வச்சுட்டா போற, இந்த ஏழையின் வயிற்றுச்சல் ஒண்ணு சும்மா விடாதா.
கத்தி கிடைச்சிருச்சு, ஒரு கை பாத்துறேன். டேய் நெருங்காத, தொடாத, கிட்ட வராத. டேய் கிட்ட வராத, குத்திருவேன். பட்டாக்கத்தி பைரவன் தெரியுமா? கருந்தேள் கண்ணாயிரம் தெரியுமா? காளி கோயில் கபாலி தெரியுமா? இவங்க யாரு? எங்க அப்பன், பாட்டன், முப்பாட்டன். அந்த வீர பரம்பரையில வந்தனா ரத்த பலி வாங்காம விட மாட்டேன்.
எங்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு தேவையான எல்லா மருந்தையும் நீங்க தான் சப்ளை பண்ண போறீங்க. உண்மையிலேயே நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
ரொம்ப நன்றிங்க. அதெல்லாம் ஏன் அதிர்ஷ்டம் இல்லைங்க, நான் வாங்கின அந்த புது காரோட ராசி தாங்க. தேங்க்யூங்க, thank you. ஒளிமயமான எதிர்காலம் என் காரில் தெரிகிறது.
டேய், பைத்தியம் கார்ல தப்பிச்சு போயிடுச்சுடா. கையில வேற கத்தி வச்சிருக்கு. இன்னைக்கு யாரையாவது கொலை செய்யாம விடாது. வா போய் பெரிய டாக்டர் சொல்லுவோம்.
Hello, B two police station. நான் பரங்கிமலை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து பேசுறேன். எங்க ஆஸ்பத்திரியில இருந்து ஒரு பைத்தியம் தப்பிச்சிருச்சு. அது கொலவெறி பிடிச்சது. கையில கத்தி வேற வச்சிருக்கு சார்.
இப்படி மொட்டையா சொன்னா எப்படி சார்? பைத்தியத்தை பத்தி ஏதாவது அடையாளம் சொல்லுங்க சார்.
எம்எம்எஃப் டுவெண்ட்டி எயிட்டி சிவப்பு பிளைமத் கார்ல தப்பிச்சிருக்கு.
இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது.
ஐயோ, பிரசவ சத்தம் கேக்குதா வண்டிக்குள்ள? ஒண்ணுமே புரியலையே. வண்டியில ஏதாவது கோளாறா? புது வண்டி ஆச்சே. இன்ஜினுக்கு என்ன இருமல் வியாதி வந்துருச்சா? சத்தம் பின்னாடி இருந்து கேட்கிற மாதிரி இருக்கு. ஏங்க சவரம் பண்றதுக்கு நானா பார்பர் ஷாப்புக்கு வர மாட்டேனா? நீங்க ஏங்க இங்க வந்திருக்கிறீங்க?
யார பாத்துடா சவரம் பண்றவன்னு சொல்ற? பட்டாக்கத்தி பைரவன், கருந்தேள் கண்ணாயிரம், காளி கோயில் கபாலி, இவங்களெல்லாம் என் அப்பன் பாட்டன் முப்பாட்டன். அவங்க பரம்பரையில வந்த என்ன பத்தி ஏதாவது பேசின உன் குடல உருவி மாலையா போட்டுடுவேன்.
மாலை வேணும்னா கார்ல இருக்குதுங்க, குடல் எல்லாம் தர முடியாது. ஐயோ,
நேரா வண்டியை துபாய்க்கு ஓட்டு.
துபாய்க்கா?
ஆமா, அங்க போய் என் காதலிக்கு பிரசவம் பார்க்கணும்.
என்ன பார்த்தது போதாதா, காதலிய வேற பார்க்கணுமா?
பேசாத, வண்டியை ஓட்டு. முதல்ல ஒரு பாட்டு பாடினியே, அதை திருப்பி பாடு.
பாட்டா? ஒளிமயமான எதிர்காலம் உட்கத்தியில் தெரிகிறது.
நீ பாடினதுல ஜீவனே இல்ல.
இப்ப என் ஜீவனே என்கிட்ட இல்ல.
இவ்வளவு நேரம் நீயே பாடி நீயே வண்டி ஓட்டின, இப்ப நான் பாடி நானே வண்டி ஓட்ட போறேன். வா இந்த பக்கம். இந்த பைத்தியம் பாட வேண்டும் என்றால் நீ ஆட வேண்டும்.
ஐயோ, நான் ஏற்கனவே ஆடிக்கிட்டு தானே இருக்கேன். துபாய் வந்துருச்சு.
ஆமா, துபாய் வந்துருச்சு. <laughs> லாலி லாலி கோவாலி லா லாலி லாலி லூசுலா.
அங்க பாத்தீங்களா என்ன கலரு?
ஆமா, என் காதலி என்ன கிணத்துல நீந்தி விளையாடிக்கிட்டு இருப்பா. நானும் அவளோட போய் நீந்தி குளிக்க போறேன்.
போகும்போது சீக்காத்தூளோட போங்க.
வரட்டுமா? முடிஞ்சா அரப்புத்தூளோட கூட போவேன், குத்திடுவேன். பேசாதே.
அப்பா ஒழிஞ்சது சனி. ஐயோ, என்ன பர்சன் போதாதா, இதுக்கு மேல என்ன இம்சை செய்ய போற என்ன?
ஏய், பேசாத. இந்த ட்ரெஸ்ஸோட என் துபாய் காதலிய பார்த்தா அவ என்ன என்ன நினைப்பா? மரியாதையா ஓன் ட்ரெஸ்ஸ கழட்டி என்கிட்ட கொடுத்துட்டு இந்த ட்ரெஸ்ஸ நீ மாட்டிக்க, உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
பைத்தியக்கார சார், நீங்க எப்படி போட்டாலும் பைத்தியக்கார பைத்தியக்காரன் தான். நீங்க அப்படியே போயிடுங்களேன்.
டேய், ட்ரெஸ்ஸ கழட்டுறியா இல்ல ஒரே குத்தா குத்தவா?
கட்டிடுறேன் கட்டிடுறேன் கட்டிடுறேன்.
கழட்டு. ஓடு ஓடு, நெல்லு, ஏறு, உட்காரு, சீக்கிரம் உட்காரு.
அந்த கண்ணாடியும் கலட்டு.
கண்ணாடியை மட்டும் நானே போட்டுக்கிறேன்.
என் பார்வை கொஞ்சம் வீக்கு, அதனால நானே போட்டுக்கிறேன். கலட்டு. <laughs> ஏன் துபாய் காதலியோட கொஞ்சம் விளையாடிக்கிட்டு வர்றேன், வரட்டுமா? ஓட்டு. டாடா சீரியோ சீரியோ.
கான்ஸ்டபிள், இப்ப நம்ம பிடிக்க வர பைத்தியம் கொலவெறி பிடிச்சதான். அவ பிடிக்கிற முயற்சியில நம்ம உயிருக்க கூட ஆபத்து ஏற்படலாம். ஜாக்கிரதை, பி அலர்ட்.
இன்ஸ்பெக்டர், இப்படி படையோட வந்து நிக்கிற நீங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா? ஒரு பைத்தியம் என்ன படாத பாடு படுத்திடுச்சு. இப்ப தாங்க அந்த பைத்தியத்தை துபாயில இறக்கி விட்டு வந்திருக்கிற. எல்லாரும் என்னையே பாத்துக்கிட்டு நிக்கிறீங்களே, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கய்யா. பைத்தியக்காரன் கத்தியோட ஓடிக்கிட்டு இருக்கா. ஐயோ ஐயோ, எலிக்கிட்ட இருந்து தப்பிச்சு புலிகிட்ட மாட்டிக்கிட்டனே.
டாக்டர், உங்க ஹாஸ்பிட்டல் இருந்து தப்பிச்ச பைத்தியத்தை பிடிச்சிட்டோம்.
அப்படியா? அந்த பைத்தியம் கிடைச்சிருச்சா சார்? அந்த பைத்தியத்துக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க சார்.
சார், இங்க வந்து பாருங்க, உங்க பைத்தியத்தை எந்த நிலைமையில வச்சிருக்கோன்னு.
ஐயோ, போகும் போதே பூனை குறுக்க போகுதுன்னு கிழவன் சொன்னா. அமெரிக்காக்கார கம்ப்யூட்டர் செய்யறா, ரஷ்யாக்கார ராக்கெட் விடுறாட்ட. இந்த பைத்தியக்கார என்னை இங்க கொண்டு வந்து விட்டுட்டானே. ஐயா, என்னை விட்டுடுங்க ஐயா. நான் பைத்தியம் இல்லை ஐயா, நான் பைத்தியம் இல்ல.
விடு என்ன, விடு என்ன, தொடாத, விடு என்ன, விடு.
சார், ஓடி போன பைத்தியத்தை புடிச்சாச்சு, கத்தியும் கைப்பற்றியாச்சு.
ஓடி போன பைத்தியமா?
ஆமா சார்.
அப்ப இந்த பைத்தியம்?
அட பாவி, பட்டாக்கத்து என்னை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டேடா.
துரோகி, பேசாதே. என்ன துபாய் வந்துருச்சுன்னு ஏமாத்தி இறக்கி விட்டியே, உன்னை சும்மா விட மாட்டேன். இந்த மேசை, நாற்காலி, பீரோ, இங்க இருக்கிற சாமான் எல்லாம் எங்க திருடுனீங்க? உண்மையை சொல்லிடுங்க, இல்லைன்னா இவனை சுட்டுடுவேன். நில்லுங்க, யாரும் கிட்ட வராதீங்க, அசையாதீங்க.
Hello inspector.
வாங்க டாக்டர், நல்ல சமயத்துல வந்தீங்க. இந்த பைத்தியங்கள்ட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க. இல்ல நீங்க சொன்ன பத்து கொலையும் இங்கேயே விழுந்துரும் போல இருக்கு.
வாயா பைத்தியக்கார டாக்டரே, உடனடியா என்ன வெளியில விட சொல்லு, இல்ல இப்பவே இவனை சுட்டுடுவேன்.
இன்னுமா சுடல? சுடு. ஆ, நெஞ்சில சுடாத, நெத்தில சுடு. நெத்தில சுடாத, வாயில சுடு.
இது பாவிங்களா?
யோ பைத்தியக்கார டாக்டரே, நீ புத்திசாலி. எனக்கு சுட தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கிட்டயே வேடிக்கை காட்டுறியா? இந்தாயா நீயே சுட்டு காட்டு. டேய் விடுங்கடா, விடுங்கடா, விடு.
டாக்டர், இந்த ரெண்டு பைத்தியத்துக்கு வித்தியாசமே தெரியலையே.
இன்ஸ்பெக்டர், இதான் நாங்க தேடின பைத்தியம், கூட்டிட்டு போங்க.
அப்ப இந்த பெரிய பைத்தியம்?
அவன் தான் பைத்தியம். என்ன விடு.
ஐயோ, இவர் mister Ayyan Perumal, Dhanalakshmi medicals owner.
Sorry sir, நீங்க பைத்தியம் மாதிரியே இருக்கிறீங்களே, நானும் கொஞ்சம் பைத்தியம் மாதிரி நடந்துக்கிட்டேன். Very sorry sir.
சாரின்னு ஈஸியா சொல்லிட்டீங்க.